ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைன்னா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 20 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த சீரீஸ்க்கான பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கான், போயிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய உடனுக்குடனே வரும், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த எபிசோட் பார்க்குறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத சுருக்கமாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் ஹீரோயின் வந்து நம்ம லேடி லின்னை மீட் பண்ணி நீ தப்பை எல்லாத்தையும் ஒத்துக்க, அது மட்டும் இல்லாமல் உண்மையான தப்பு இல்லைன்றதை எல்லாருக்கும் புரிய வை, முக்கியமாக போயிட்டு ராஜா மெஜஸ்டி கிட்ட போய் புரிய வை அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ நான் முடியாது அப்படின்னு சொல்ல அவளுடைய மாமியார் வந்து இதை மாதிரி கேட்க, நீங்கள் ஒத்துக்குங்க, அது மட்டும் இல்லாமல் என்னை காப்பாற்றுங்கன்னா முடியாதுன்ன உடனேயே இவனும் நான் ஒத்துக்கிறேன் நான் சொல்கிறேன் அப்படின்றதுல முடிஞ்சிச்சுங்க. அடுத்த எபிசோடு அப்படியே ஸ்டார்ட் ஆக போகுது. இதிலிருந்தே தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் குரோன் பிரின்ஸுக்கிட்ட வந்து நம்ம ஜூ பேசிகிட்டு இருக்கான். என்ன லார்ட் ஜூ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் வந்து சொல்கிறேன் ஓகேங்களா, இந்த கேஸில் நிறைய பேர் வந்து பயங்கரமாக இது பண்ணியிருக்காங்க, அப்புறம் லேட் லின்னு வந்து இது பண்ணியிருக்காங்க, இருந்தாலையும் அவன் நான் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல, இதை எப்படியாவது வந்து நான் இது பண்ணி ஆகணும் அப்படின்னு கேட்க, எங்கள் பக்கம்னா ஜூ வந்து உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க மோஸ்ட்லி எல்லாம் டேலண்டாக தான் இருக்காங்க, ஆனால் இறந்து போயிடுறாங்களே சீக்கிரமாக அப்படின்ற மாதிரி இருக்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா வந்து இப்போதைக்கு எங்கிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஆனால் அவள் இடத்துல இருந்து யார் பண்ணுவாங்கன்றது தெரியலையே அப்படின்ட்டு இருக்க. இப்போ நான் லார்ட் ஜூ என்ன சொல்கிறேன்னா, இந்த பக்கம் நம்ம ஜூ இங்கே பாருங்கள், அதுக்கு ஏற்ற ஒருத்தர் இருக்காங்க, அதாவது என்னுடைய மனைவி, நீங்கள் எப்படியும் வந்து த்ரோன் அதாவது இந்த ராஜ்யத்தை கைப்பற்றுவீங்க, அதுக்கான உதவியை நானும் என்னுடைய மனைவியும் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உண்மைதான், உன்னுடைய மனைவி நல்ல புத்திசாலி திறமசாலி, அது மட்டும் இல்லாமல் நல்ல தைரியசாலியும் கூட, இருந்தாலும் அவளுக்கு கருணைன்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதே போல் சரி நானும் ஒத்துக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும், நீ அதாவது பாண்டு பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, நம்ம ஊர் பக்கம் நிலம் ஏதாவது வாங்கணும் கடன் கடன் வாங்கணும்னா எழுதி கொடுப்பாங்களா உறுதிமொழி பத்திரம், அந்த மாதிரி பத்திரத்தில் கையெழுத்து போட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவனும் யோசிச்சுட்டு அவெல்லாம் இந்த மாதிரி தப்பான வேலையெல்லாம் செய்ய மாட்டான், அதுவும் லார்ட் பிரின்ஸ்கிட்டலாம் வேலை செய்ய மாட்டா, க்ரோன் பிரின்ஸ்கிட்டலாம் நாம் மட்டும் போடுவோம் அப்படின்ற மாதிரி சைன் போட அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயினியோட மாமியாரை கட்டுறாங்க. இவ பெரிய வில்லி போல். இந்த பக்கம் இது அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறது எங்கே இருப்பா என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய காதலனை போய் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பார்த்தீங்கன்னா லேடிலின்னு வெளுத்து கட்டிகிட்டு இருக்கா. எங்கே வெளுத்து கட்டுறான்னு தெரியல, பயங்கரமான ஜூஸு எல்லாமே கத்திட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாரு எந்த ஒரு பதிலையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு சீக்ரெட்டாக ஒரு லெட்டர் வந்திருக்கு. யாருக்கிட்ட? அவங்க அப்பா கிட்ட இருந்து. எதுக்காக? நான் வந்து நம்ம க்ரோன் பிரின்ஸுக்கிட்ட பேசிட்டேன், பல டீலையும் போட்டுட்டேன், நீ எந்த பதிலையும் சொல்லிடாத அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா எழுதுன மாதிரி ஒரு லெட்ரு வந்திருக்கு. அதை படித்து பார்த்துட்டு நம்ம லின்னு இதெல்லாம் எனக்கு பொய்ன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் ஹீரோயின் அப்படியே சோகத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். அம்மா அம்மா நான் ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்கேன், சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்க நான் அப்படியே எதுவுமே யோசிக்க, நீங்கள் ஏதோ யோசிக்கிட்டே இருக்கீங்க, என்னன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்க, இல்லைப்பா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ படைகளோட வந்துட்டுருக்கான். எதுக்குன்னா லேடி லின் வந்து அங்கேருந்து தப்பிச்சிருப்பா. அதனால வந்து பயங்கரமாக வந்து கோவத்தில் நான் இங்கே எல்லாத்தையும் சர்ச் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்க அந்த நேரத்தில் ஹீரோயினோட மாமியார் வந்து என்னப்பா ஜென்ரல் இந்த பக்கம் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி நக்கலாக ஒரு கேள்வி கேட்க, அதாவது உங்களுடைய மருமக லின்னு இருக்கா இல்லையா, அவள் வந்து காணாமல் போயிட்டா, இந்த ஊர் உள்ள எல்லா தவளையும் தேடிட்டா இந்த மேன்ஷனை தவிர அப்படின்ட்டு இருக்க இவளுக்கு டக்குன்னு வந்து ஒரு யோசனை வந்துடுச்சு, எங்கே இருப்பான்னு தெரிஞ்சிருச்சு போல். அதனால இங்கே பாரு அங்கிள் கிட்ட போயிட்டு நான் சொல்கிறத சொல்லு அப்படின்னு காதில் ஏதோ சொல்லிட்டு இருக்க இவனை வந்து உடனே இங்கே பாருங்க பேட் அங்கிள், என்ன காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சித்தி இருக்காங்க இல்லையா லீ, அவங்க வந்து நான் பார்த்தேன் மார்க்கெட்டு பக்கம் பார்த்தேன், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா அவர் கூட தான் இருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், அம்மா தான் சொன்னாங்க அப்படின்றத போட்டு கொடுத்துட்றான். இப்போ எங்கே தேடணும்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால சரி இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேடி ஜூ ஐஸில் கையில் இருந்து எதாக இருந்தாலும் தப்ப முடியாதுன்னு தெரியும், ஆனால் அவங்களுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு அங்கே கண்டுபிடிக்கணும் அப்படின்றக்க இங்கே நம்ம லேடி லின் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோன் பிரின்ஸ் தாங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐனஸ் ஐனஸ் நான் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அதனால் சேவ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை கொலை பண்ண சொல்லி நம்ம மாமியார் வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி குரோன் பிரின்ஸ் பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல சரின்னு பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோ இவளுடைய மாமியாரான ஹீரோனியோட மாமியாரான நம்ம மிஸ் ஜூ வந்துட்டுருக்க இங்கே பார்த்தீங்கன்னா என்னப்பா என்ன காதலா ரெண்டு பேருக்கும், உங்களுக்குள்ளே இருக்க காதலை நான் வெளியே சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல அப்படியே பம்புறான். இதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட பம்பிட்டு இருந்த இவ இப்போ பயங்கரமாக ஏகுறா, இவன் பம்பிட்டு இருக்கா, ஏ ஒன்றும் பண்ணிடாதீங்க ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு லூயாங்ஷியும் வந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலும் கண்டுபிடிச்சிட்டாங்க, சீக்கிரம் வந்திருக்கா, இவன் மட்டும் இங்கே இருக்கிறது தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கிய அப்படியே கைது பண்ணிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ அடைக்கலம் கொடுத்த அப்படின்னு உன்னுடைய குரோன் பிரின்சஸோட பதவியும் பிடுங்கிடுவாங்க பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை மெஜஸ்டி ஓகேங்களா, இல்லை இல்லை நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு இருக்க. இங்கே பாரு நான் சொன்ன மாதிரி என்னுடைய பாதையிலேயே இரு, இப்போ தவறிட்டுன்னு எனக்கு தெரியும், ஆனால் திரும்ப தவறக்கூடாது. இப்போ வேணும்னா நம்ம அதாவது நம்ம பிளான் எதுவும் சொதப்பக்கூடாது அப்படின்னா இங்கே இவ சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவன் அப்படியே மனசுக்குள்ளே அழுகிறான். இருந்தாலையும் இவளுக்கு அந்த அளவுக்கு பயப்படுறான். அதாவது ஒரு குரோன் பிரின்சஸே பயப்படுறாங்கன்னா எந்த அளவுக்கு, அந்த அளவுக்கு சரியான வில்லியாக இருக்காப்பா. அப்படியே வந்து இந்த பக்கம் அழுகிறா, விட்டுருங்களேன் பாவமே அப்படின்ட்டுருக்க. இங்கே பார், என்னுடைய ரூல்ஸ்லாம் ரூல்ஸ் தான். இப்போ நீ இங்கே இவ கொல்லணும், இவ சாகணும், இல்லை நான் கொல்றேன், நீ எதுவும் கண்டுக்காத மாதிரி போய்கிட்டே இரு, இல்லைன்னா உன்னுடைய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், நீங்கள் கூடவே இருப்பேன், அதாவது சொர்க்கத்துலேயும் சரி பூமியிலையும் சரி ரொம்ப லவ் பண்ணுறேன் அவங்கள அப்படின்ட்டு இருக்க, என்னை மன்னிச்சிரு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி இவன் மனசை கல்லாக்கிக்கிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவனும் மனசை கல்லாக்கிட்டு அங்கேருந்து கிளம்ப. ஏன்னா ஹீரோ வந்து வந்துட்டு இருக்கான் தெரிஞ்சு போச்சு. அப்படியே என்ன பண்ணுறான்னா அவ அந்த கேள்வியோட ஆட்கள் எல்லாருமே சேர்ந்து அவளை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறாங்க. ஆனால் இவன் என்ன சொல்கிறான்னா, நீ இப்போ கொன்னுடலாம், நீ எவ்வளோ கெட்டவனு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், என்னை கொன்னாலையும் நான் உன்னை பேயாக வந்து வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அப்படியே இவ லேடி லின் அங்கேயே வந்து சாகா செத்துறா. அதே போல் இவன் யோசிக்கிறான், இங்கே பார், நீயும் நானும் ஒரே போட்டில் தான் இருக்கோம், அதை தவறு விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்கை சொல்ல அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. இப்போ லேடி லின் கதை முடிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வில்லியாக இருப்பான்னு சொல்லிட்டு எனக்கே இந்த எபிசோடில் தான் தெரிஞ்சு. யாரெல்லாம் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடு என்னென்ன ஆக போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.